ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துவதிலே அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்தை மையமாக வைத்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு நாம் கொடுத்திருக்கின்ற தலைப்பு பயம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கற்பனைகளிலே பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று அந்த சங்கீதத்தை சங்கீதக்காரன் துவங்குகின்றான். நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் ஒருவேளை தாவீது எழுதியிருக்கக்கூடும் என்றும் வேத வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள். ஏனென்றால் ஒரு சங்கீதம் பெயர் தெரியாதவர்கள், பெயர் குறிப்பிடாதவர்கள் எழுதப்பட்ட சங்கீதம் என்றாலும் அதற்கு முந்தைய சங்கீதம் இல்லை என்றால் அதற்கு முந்தைய சங்கீதத்தில் யாருடைய பெயர் இருக்கிறதோ அவரே இந்த சங்கீதத்தையும் எழுதியிருக்கக்கூடும் என்று வேத வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள். அப்படியானால் நூற்றி பத்தாம் சங்கீதத்தை தாவீது எழுதியிருப்பதனால் நூற்றி பதினோராம் சங்கீதம், நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதங்கள் தாவீது எழுதியிருக்கக்கூடும் என்று சொல்லி வேத வல்லுநர்கள் சொல்லுகின்றார்கள். ஆக இந்த சங்கீதமும் மிக முக்கியமான ஒரு சங்கீதம். கர்த்தருடைய பயம் நமக்குள்ளாக இருக்குமானால் அநேக பயங்கள் நம்மை விட்டு விலகிவிடும் என்பதை குறித்து நேற்றைய தினத்திலே சிந்தித்தோம். பாவம் வந்ததனால் பயம் வந்தது என்று ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நாம் அறிந்து கொள்ளலாம். தேவனுடைய மனிதர்கள் பயப்படவில்லையா என்ற கேள்வி நமக்குள்ளாக எழும்பக்கூடும். ஆபிரகாம் தன்னுடைய மனைவியை சகோதரி என்று அவன் கோராருக்கு சென்ற போதும் சரி, எகிப்துக்கு சென்ற போதும் சரி, அவளை சகோதரி என்று சொல்லி சொல்லிக் கொண்டான். ஏனென்றால் அவனுக்குள்ளாக இருந்த பயம். தாவீது பயந்தான் என்று சொல்லி வேதத்திலே நீங்கள் வாசிக்கலாம். காத்தூரிலே பெலிஸ்தியருடைய கையிலே பிடிபட்ட போது அவர் என்ன எழுதுகின்றான்? நான் பயப்படுகிற நாளிலே கர்த்தாவே உம்மை நம்புவேன் என்று சொல்லி அவர் எழுதுகின்றார். யாக்கோபு ஏசாவை பார்ப்பதற்கு திரும்பி வரும்போது மிகவும் பயந்தான் என்று சொல்லி ஆதியாகமத்திலே நீங்கள் வாசிக்கலாம். ஆக தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட மனிதர்கள், தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருக்கு பயந்திருந்த பிள்ளைகள், இல்லை என்றால் அவரை சேவித்த பிள்ளைகள் மனதிலே கூட உள்ளத்தின் ஆழத்துல சில சூழ்நிலைகளை நிமித்தமாக மனிதர்கள் தனக்கு விரோதமாக எழும்பும் போது அவர்களுக்குள்ளாக பயம் இருந்தது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் இந்த பயங்கள் எல்லாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு அவர் மீது விசுவாசம் கொண்டு அவரை பற்றி பிடித்து வாழும்போது இந்த பயங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி விடுகின்றார். முப்பத்தி நாலாம் சங்கீதம் நான்காவது வசனத்துல தாவீது சொல்லும் போது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லி அழகாக சொல்லுகின்றார். அப்படியானால் கடவுளுக்கு பயப்படுகின்ற பயம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்டிருக்கின்ற பயம் இருக்கிறதே, அது மற்ற எல்லா பயங்களையும் நம்மை விட்டு அகற்றிவிடும் என்று சொல்லி வேதம் தெளிவாக நமக்கு கற்றுத்தருகின்றது.
திடீரென்று வருகின்ற பிரச்சனைகள், திடீரென்று எழும்பிவிட்ட மனிதர்கள், இவர்கள் மூலமாக நமக்கு ஏற்படுகின்ற பயம் இருக்கிறதே, அது கடவுள் மீது நமக்கு இருக்கின்ற அன்பும் அவர் மீது இருக்கின்ற பயமும் நமக்கு இருக்குமானால் இவைகள் எல்லாவற்றையும் அவர் அப்புறப்படுத்தி விடுவார் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுத் தருகின்றது. நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதத்திலே தொடர்ந்து சங்கீதக்காரன் எழுதும்போது இரண்டாவது வசனத்துல என்ன எழுதுகின்றார்? அவன் சந்ததி பூமியிலே பலத்திருக்கும், செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருக்கு நீ பயப்படுவாய் என்றால் உன் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். சந்ததியாரை குறித்து, பிள்ளைகளை குறித்த கவலையும் பயமும் உனக்குள்ளாக இருக்குமானால் அவனுடைய செயல்பாடுகள் தன்னுடைய கடமையிலே கண்ணும் கருத்துமாக இல்லாதபடிக்கு தன் மனம் போல உன் பிள்ளை வாழ்ந்து கொண்டிருக்கிறதே என்பதனால் ஏற்படுகின்ற பயம் இருக்கிறதே, அந்த பயம் இருக்குமானால் கர்த்தருடைய சமூகத்திலே நீ சென்று அவர் மீது நம்பிக்கை வைப்பாய் என்றால் உன் சந்ததியாரை குறித்து உனக்குள்ளாக இருக்கின்ற பயங்கள் எல்லாவற்றையும் மாற்றிவிடும் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை பற்றி அநேக வசனங்கள் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் பதிமூன்றாவது வசனத்திலே, உன்னுடைய வீட்டின் தாழ்பாட்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று சங்கீதக்காரன் அழகாக எழுதி வைத்திருக்கின்றார். உன்னை சுற்றிலும் உன்னுடைய பிள்ளைகளை சுற்றிலும் அரணாக கோட்டையாக இருந்து அவர்களை பாதுகாத்து பராமரித்து அவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். உன் சந்ததியை ஆசீர்வதிக்கின்ற ஆண்டவர் கர்த்தர் மீது உனக்கு பயம் இருக்குமானால் சந்ததியை குறித்த பயம் உனக்கு அவசியமில்லை. பிள்ளைகளை குறித்து இன்னும் அநேக வசனங்கள் வேதமெங்கிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. உன் குமாரர்கள் ஓங்கி வளருகின்ற விருட்சக்கன்றுகளைப் போலவும் உன் குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரண்மனை மூலைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள் என்று நூற்றி நாற்பத்தி நாலாம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கலாம். இப்படி பிள்ளைகளை குறித்து அநேக வேத வசனங்கள் இருக்கிறது. உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும், உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று ஏசாயாவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஆக பிள்ளைகளை குறித்து அநேக ஆசீர்வாதங்கள் தொடர்ச்சியாக vedhagamam எங்கிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. திருமண நாளிலே வாசிக்கின்ற ஒரு சங்கீதம் இருக்கின்றது. எல்லாருடைய திருமண நாளிலேயும் இந்த சங்கீதத்தை வாசிப்பார்கள். அது எந்த சங்கீதம்? நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதம். நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தின் மூன்றாவது வசனம், உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று அழகாக பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லியிருக்கின்றது. பல நாட்கள் நான் யோசித்ததுண்டு. ஒரு நாளிலே இந்த ஒலிவ மரத்தை குறித்து ஒரு புத்தகத்திலே நான் வாசித்தேன். ஒரு கமெண்ட்ரியில் நான் அதை வாசிக்கும் போது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஒலிவ மரத்தினுடைய பயன்பாடுகளை பற்றி அந்த கமெண்ட்ரியில அழகாக வேத விளக்க நூலிலே அழகாக சொல்லப்பட்டிருந்தது. இந்த ஒலிவ மரம் இருக்கின்றதே, அது காய்ந்து போகாத ஒரு மரம், எப்போதும் பசுமையாக இருக்கும் மரம். அதனுடைய இலைகள் காய்ந்து விழுவதில்லை, வெட்டினால் ஒழிய அந்த இலைகள் காய்ந்து விழுவதில்லை. அப்படி எப்போதும் பசுமையாக இருக்கின்ற மரம். அந்த மரத்தின் அடிமரத்தில இருந்து நீங்கள் வெட்டுவீர்கள் என்றால் குறைந்தபட்சம் ஐந்து முதல் பத்து ஒலிவக்கன்றுகள் புதிதாக முளைத்து வரும் என்று சொல்லுகின்றார்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இந்த ஒலிவ மரம் உயிரோடு இருக்கும் என்று சொல்லுகின்றார்கள். அழிந்து போகாத சந்ததியாக இருக்கும், பசுமை மாறாத சந்ததியாக இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. அழிந்து போகாதது மட்டுமல்ல, இது அநேக விதங்களிலே பயன்பாடும் இருக்கின்றது. இத்தனை நாட்கள் இது தண்ணீருக்குள்ளாக இருந்தாலும் அழுகி போவதும் இல்லை. நீங்கள் இதை வாசிக்க வேண்டுமானால் ஆதியாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். நோவானுடைய காலத்துல கிட்டத்தட்ட பதினோரு மாதங்கள் தண்ணீருக்குள்ளாகவே மரங்கள் எல்லாம் இருந்திருக்கின்றது. புறா சென்று வந்தபோது அது கொத்தி கொண்டு வந்த இலை ஒலிவ மரத்தினுடைய இலை. அப்படியானால் எத்தனைதான் தண்ணீருக்குள்ளாக அது மூழ்கி இருந்தாலும் ஒரு நாளில அது அழகாக துளிர்விட்டு எழும்பும் என்று வேதம் சொல்லுகின்றது. அழிந்து போகாத சந்ததி உன்னுடைய சந்ததி. உன்னுடைய பிள்ளைகளுக்கு பிரச்சனைகள் வரலாம், உன் பிள்ளைகள் மூழ்கி போகும் அளவுக்கு பிரச்சனைகள் அவர்கள் மீது இருக்கலாம். ஆனால் ஒரு நாளிலே துளிர்த்து விடுவார்கள் என்பதை நீ மனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். ஆக அழிந்து போகாத சந்ததியாக இருக்கும் உன் சந்ததி. அது மட்டுமல்ல, இந்த ஒலிவ மரம் அன்றாட வாழ்வுக்கு அவசியமான ஒன்றாக இருந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த ஒலிவ மரத்தினுடைய காயை தங்களுடைய வீடுகளிலே பயன்படுத்துகின்ற உணவுக்கு, ஊறுகாய்க்கு பயன்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, அந்த காயை பிழிந்து அதனுடைய எண்ணெயை எடுத்து பல விதங்களிலே பயன்படுத்தினார்கள். சமையலுக்கு பயன்படுத்தினார்கள். அந்த நாட்களிலே விளக்குக்கு அதை பயன்படுத்தினார்கள், எரிபொருளாக பயன்படுத்தினார்கள். அந்த எண்ணெயை எடுத்து தடவுவார்கள் என்றால் அந்த காயம் குணமாகும். ஒருவேளை முகத்துல ஒரு பரு வந்து அந்த பரு ஆறியதற்கு பிறகு அந்த பரு இருந்த இடத்துல கருப்பாக ஒரு புள்ளி இருக்குமே, அது மாற வேண்டுமானால் இந்த ஒலிவமரத்தினுடைய எண்ணெய் அதுல நாம் போடுவோம் என்றால் அது மாறிவிடும் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி எல்லா விதங்களிலேயும் அது பயன்பட்டது. அது மட்டும் அல்ல, மிக முக்கியமான நிகழ்வில அரசனை அபிஷேகம் பண்ணுகின்ற அப்படிப்பட்ட சமயத்துல அரசனுடைய சிரசிலே ஊற்றப்படுகின்ற, அவனுடைய தலையிலே வைக்கப்படுகின்ற ஊற்றப்படுகின்ற எண்ணெய் இந்த ஒலிவ மரத்தினுடைய எண்ணெய் தான். ஆக இந்த ஒலிவ மரத்தினுடைய எண்ணெய் பயன்பாடு இல்லாத நிலையே இல்லை என்று சொல்லலாம். நான் இந்த செய்தியை ஒரு முறை கொடுத்து விட்டு ஆலயத்தில இருந்து கீழே இறங்கி வந்து ஆலய ஆராதனை முடிந்ததற்கு பிறகு அநேகர் என்னோடு கூட பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு மருத்துவர், என்னை தெரிந்த எனக்கு தெரிந்த ஒரு மருத்துவர் நீண்ட நேரமாக என்னோடு கூட பேச வேண்டும் என்பதற்காக காத்திருந்தார்.
அவர் எல்லோரும் சென்றதற்கு பிறகு என்னிடத்தில் வந்து பேசினார். இந்த ஒலிவ மரத்தை குறித்த தகவல்களை சொன்னீர்கள், ரொம்ப நன்றாக இருந்தது. அதில் ஒன்றை நீங்கள் கூடுதலாக சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். என்ன என்று சொல்லி கேட்டபோது, இந்த ஒலிவ மரத்தினுடைய எண்ணெய் கொலஸ்ட்ரால் இல்லாதது, கொழுப்பு சத்து இல்லாத ஒரு எண்ணெய். மற்ற எல்லா எண்ணெய்களிலேயும் கொழுப்பு சத்து இருக்கும், ஆனால் இந்த எண்ணெயிலே கொழுப்பு சத்து இல்லை என்று சொன்னார்கள். ஆக இப்படி பல விதங்களிலே அன்றாடம் பயன்படுகின்ற ஒரு மரமாக இருந்தது இந்த ஒலிவ மரம். அப்படியானால் என்ன சொல்லுகின்றார்? இந்த சமுதாயம் இயங்க வேண்டுமானால் சமுதாயத்தின் எல்லா நிலைகளிலேயும் அன்றாட நிலைகளிலேயும் உன் பிள்ளைகள் இல்லாமல் இந்த சமுதாயம் இயங்க முடியாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். வெறுமனே ஆண்டவர் ஒலிவ மரத்தை உன் பிள்ளைகளோடு ஒப்பிடவில்லை. உன் பிள்ளைகள், நீ கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளிலே பிரியமாயிருப்பாய் என்றால் உன்னுடைய சந்ததியார் இந்த சமுதாயத்துல ஒரு தாக்கம் உள்ளவர்களாக, அத்தியாவசியமானவர்களாக, அவசியமானவர்களாக, புறக்கணிக்க முடியாதவர்களாக வாழுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, இந்த ஒலிவ மரம் ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு மரம். நீங்கள் வெயிலின் அகோரத்துல ஒதுங்குவதற்கு மரம் தேடும்போது புளிய மரத்துக்கு கீழே நிற்பீர்கள் என்றால் வெக்கையாக இருக்கும், வெப்பமாக இருக்கும், சூடாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு வேப்ப மரத்துக்கு கீழாக சென்று நிற்பீர்கள் என்றால் அது குளிர்ச்சியாக இருக்கும். வேப்ப மரத்தினுடைய நிழல் குளிர்ச்சியானது. அதே விதமாக இந்த ஒலிவ மரத்தினுடைய நிழல் இருக்கிறதே, அது மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும் என்பதனால் ஆண்டவரோடு உறவு கொள்ள விரும்புகின்ற தீர்க்கதரிசிகள், ஆண்டவரோடு தனித்திருக்க விரும்புகின்ற தீர்க்கதரிசிகள், ஆண்டவரோடு உபவாசித்து ஜெபிக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டிருக்கின்ற தீர்க்கதரிசிகள் அவர்கள் தெரிந்தெடுக்கின்ற இடமே இந்த ஒலிவ மரத்தினுடைய நிழல்தான். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்திலே காத்திருப்பதற்கு அவர்கள் தெரிந்தெடுக்கின்ற இடம் ஒலிவ மரத்தினுடைய நிழல். அப்படியானால் ஆண்டவர் என்ன சொல்லுகின்றார்? உன்னுடைய பிள்ளைகள் அநேகருக்கு ஆதரவு கொடுக்கின்றவர்களாக, ஊழியர்களை பராமரிக்கின்றவர்களாக, ஊழியத்தை தாங்குகின்றவர்களாக, ஊழியத்துக்கு உதவி செய்கின்றவர்களாக, சமுதாயத்துக்கு உதவி செய்கின்றவர்களாக, எப்போதும் குளிர்ச்சியானவர்களாக, மனிதர்கள் வந்து தங்குமிடம் அமைக்கின்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் பிள்ளைகளை குறித்து தெளிவாக வேதத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது, கர்த்தருக்கு பயப்படுகின்ற பயம் உனக்குள்ளாக இருக்குமானால் உன் சந்ததியாரை குறித்த பயம் உனக்கு அவசியம் இல்லை. ஒரு நாளிலே ஒரு என்னுடைய பிள்ளைகள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது பிள்ளைகளை பள்ளியிலே விட்டுவிட்டு முதல்வரை சந்திப்பதற்காக சென்றிருந்தேன். ஏனென்றால் முதல்வர் எனக்கு ஒரு நண்பர், நல்ல நெருக்கமான நண்பர் என்பதனால் அவரோடு கூட சில மணித்துளிகள் செலவு செய்வதற்காக அவரிடத்திலே சென்றேன். அப்படி நான் பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒரு பேராசிரியர் வேகமாக அந்த முதல்வருடைய அறைக்குள்ளாக நுழைந்தார்.
அவர் கல்லூரியிலே பேராசிரியராக இருக்கின்றார். வேகமாக வந்து நுழைந்து தன்னுடைய பிள்ளை சரியாக படிக்கவில்லை, பள்ளியின் நிர்வாகம் சரியில்லை, ஆசிரியர்கள் சரியாக கற்றுக் கொடுக்கவில்லை, ஒரு எழுத்தும் அவனுக்கு தெரியவில்லை, வாக்கியங்கள் வாசிக்க முடியவில்லை, எதுவுமே அவனுக்கு கற்பித்துக் கொடுக்கவில்லையே, இது என்ன பள்ளி என்று சொல்லி வேகமாக அவருடைய மனதில் இருந்த கோபத்தை எல்லாம் கொட்டிவிட்டார். அவ்வளவு சொல்லிவிட்டு அவர் நின்று முதல்வருடைய பதிலை எதிர்பார்த்து நிற்கவில்லை, வந்த வேகத்திலேயே வெளியே சென்று விட்டார். முதல்வர் அதிர்ச்சியாகிவிட்டார். நான் அமைதியாக உட்கார்ந்திருக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய பிள்ளைகளும் அந்த பள்ளியிலே தான் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். புகார் சொல்வது யார்? ஒரு கல்லூரி பேராசிரியர். அப்படியானால் அதில் உண்மை இருக்க வேண்டும். ஏனென்றால் அவரும் ஆசிரியராக இருக்கின்றார். அமைதியாக அமர்ந்திருந்தேன். அந்த அறை அமைதியாக இருந்தது. பிறகு நான் தான் துவங்கினேன். என்ன சார் இப்படி பேராசிரியர் சொல்லிட்டு போறார, இந்த பள்ளி உங்களுடைய பள்ளி அப்படிதான் இருக்கா, நீங்க பதில் ஒன்றும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டபோது அவர் சொன்னார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், நல்ல டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, குவாலிஃபைடு டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, ரொம்ப டிசிப்ளினாக பிள்ளைகளை கொண்டு வரோம், எல்லாமே நல்லாகத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவர் சொல்லி கொண்டு வந்தார். பள்ளியினுடைய விசேஷித்த காரியங்கள், அவர் எடுக்கின்ற முயற்சிகள், பிள்ளைகளை உருவாக்குவதற்கு மேற்கொள்ளுகின்ற முயற்சிகள் எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே வந்தார். அப்போ நான் கேட்டேன், அவருடைய பையன் என்ன படிக்கிறான் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அட நீங்க ஒன்று, இப்போ தான் எல்கேஜிலே கொண்டு சேர்த்துருக்கிறார், எல்கேஜியில் ஒன்றும் படிக்கலைன்னு சொல்லி அவருக்கு அவ்வளவு கோபம் வந்துடுச்சு. அப்போ பிள்ளைகளை குறித்த பயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உன் பிள்ளைகளை குறித்த பயம் இருக்குமானால், குறிப்பாக இளம் தம்பதியர், சிறு பிள்ளைகளை கையாளுகின்றவர்கள், உள்ள பிள்ளைகளை அவருடைய எதிர்காலங்களை குறித்த பயம் உங்களுக்கு இருக்குமானால், கர்த்தரை பற்றின பயம் உனக்குள்ளாக குறைவாக இருக்கிறது என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை பற்றின பயம் உனக்குள்ளாக இருக்குமானால், கர்த்தர் மீது பூரணமான அன்பு இருக்குமானால், அவரை நேசிப்பாய் என்றால் இந்த பிள்ளைகள் எதிர்காலத்துல சிறப்புள்ளவர்களாக சிறந்தவர்களாக விளங்குவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கடைசியாக ஒரு வசனத்தை மட்டும் நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துல தாவீது அழகாக எழுதி வைத்திருக்கிறார், நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயது உள்ளவனுமானேன், ஆனால் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவனுடைய பிள்ளைகள் அப்பத்துக்கு இறந்து திரிகிறதையும் நான் காணவில்லை. நான் ஆடுகளுக்கு பின்பாக காடுகளிலே வாழ்ந்த நாட்களிலே பட்டணங்களிலே நாட்டிலே வாழுகின்ற நீதிமான்களை உன்னிப்பாக நான் கவனித்தேன். அவனுடைய சந்ததியார் யாரிடத்திலேயும் அப்பத்துக்காக இறந்து திரியவில்லை. இன்றைக்கு அரசனாக இருக்கிறேன், தலைநகரத்திலே அமர்ந்திருக்கிறேன், இன்றைக்கும் இந்த தேசத்திலே வாழுகின்ற நீதிமான்களை நான் கண்ணும் கருத்துமாக பார்க்கிறேன். அவருடைய பிள்ளைகள் அப்பத்துக்காக இறந்து திரிவதை நான் காணவில்லை.
ஆக வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, உன் சந்ததியை தேவன் ஆசீர்வதிப்பார். கர்த்தரை பற்றின பயம் உள்ளத்தின் ஆழத்திலே உனக்கு இருக்குமானால் தேவன் உன் சந்ததியாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளிலே பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் சந்ததியார் பூமியிலே பலத்திருப்பார்கள், செம்மையானவருடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் உனக்கும் உன் உன்னுடைய சந்ததியாருக்கும் உன்னுடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் வைத்திருக்கிறார். கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக மறுபடியும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். பயந்த நிலையிலே இன்றைக்கு யாராகிலும் உம்முடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருப்பார்கள் என்றால் தகப்பன் நீர் கிருபையாக இறங்கி அவருடைய மனதிலே பிள்ளைகளை குறித்த பயத்தை முற்றிலுமாக எடுத்து போட வேண்டும் என்று உம்முடைய சமூகத்திலே ஜெபிக்கிறோம். உம் மீது பயம் கொண்டு உம்மை நேசித்து அன்பினால் ஏற்படுகின்ற அந்த பயம் இருக்கிறதே, அது உள்ளத்தின் ஆழத்திலே அவர்களுக்கு இருக்குமானால் இந்த பயங்களை எல்லாம் அப்புறப்படுத்தி விடுமே. அந்த நிலையிலே உமக்கு பயந்து வாழ்வதற்கு, உம்மை பற்றி பிடித்து வாழ்வதற்கு, உம் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அனுதினமும் உதவி செய்திட ஜெபிக்கிறோம். ஒலிவ மரத்தைப் போல பசுமை மாறாதிருக்கும் வாக்கியத்தை பிள்ளைகளுடைய வாழ்விலே நீ கட்டளிட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.